ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி ஒரு பிக் வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. நம்மளோட நிவின் அண்ட் விஜய் ரெண்டு பேரும் ஒரே பிக்கில் வந்து பேக் அண்ட் டெக்னீஷியன் போல இருக்கு, அவரோட சேர்ந்து எடுத்திருக்காங்க. அடடா, விஜய் நிவின் மட்டும் கிடையாதுங்க, இங்கே இன்னொரு க்யூட்டான ஒரு பர்சனும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அங்கே தூரத்தில் பார்த்தீங்கன்னா விஜயோட பின்னாடி நம்ம காவேரி வந்து அந்த ஊஞ்சலில் உட்காந்துருக்காங்க. அந்த ஒரு அந்த பிளாக் கலர் ஸ்வெட்டர் போட்டுட்டு அங்கே உட்காந்துருக்க அந்த ஒரு பிக் வந்து நல்லா தெரியுது நம்ம காவேரி. இவங்க ரெண்டு பேர் தான் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்தது. ஆக்சுவலாக காவேரியும் அந்த பிக்கில் வந்து வந்துட்டாங்க. நிறைய குழப்பம் இருக்குது இப்போ போயிட்டுருக்க எபிசோட். நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். இந்த ட்ராக் நல்லா இல்லை, ட்ரெண்டிங்கில் இல்லை, ஹாட் ஸ்டாரில் சீரியல் வந்து இந்த ஸ்டோரி நல்லா இல்லை அப்படின்னு. என்ன ஸ்டோரி தாங்க எடுத்தால் உங்களுக்கு பிடிக்கும்? எங்களுக்கும் புரியலை. டீம் சைடும் கொஞ்சம் குழப்பமாக தான் இருப்பாங்க. என்ன எடுத்தாலும் பிடிக்கலை பிடிக்கல அப்படின்னு சொன்னால் எப்படி? நான் பர்டிகுலராக எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலர் கமெண்ட்டில் ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த ட்ராக் நல்லாவே இல்லை மாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருக்கீங்க. ஆக்சுவலாக விஜய் காவேரிக்கு ப்ராப்ளம் வந்தால் பிடிக்கல அப்படிங்கிறது ஓகே, ஹீரோ ஹீரோயினுக்கு ப்ராப்ளம் இருக்குது, அதை பார்க்க முடியல எங்களால் அப்படின்னு சொல்கிறது. அதர் பர்சன்ஸ்க்கு ப்ராப்ளம் வரும்போது அதை சால்வ் பண்ணுற பர்சனாக ஹீரோ ஹீரோயின் இருக்கும்போது அதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு தான் தெரியலை. இதையும் பிடிக்கல பிடிக்கல அப்படின்னு சொன்னால் ட்ராக் வந்து எப்படி சொல்கிறது, பாசிட்டிவாகவே கொண்டு போயிட்டு இருந்தால் டிஆர்பி வராது. அந்த பூச்சூட்டல் அந்த விழா அந்த ஃபங்க்ஷன்லாம் நான் நினச்சேன் நல்ல டிஆர்பி வரும், அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரசிகர்களுக்கு அதை ரசிக்கக்கூடிய வகையில் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் ஜென்ரல் ஆடியன்ஸை கவர் பண்ணோம் அப்படின்னா இது மட்டும் போதவே போதாது. இந்த மாதிரி ஹை வோல்டேஜான ட்ராக்கெல்லாம் கொடுத்து அதை வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி கொண்டு போனால் அப்படின்னா கண்டிப்பாக ஜென்ரல் ஆடியன்ஸும் ஏதோ விறுவிறுப்பாக போகுதே ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி பார்க்க ஆரம்பிப்பாங்க. தயவு செஞ்சு இன்ஸ்டாகிராமு யூடியூப் அப்படின்னு சொல்லி ஸ்டோரி நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு அதை சொல்கிறத விட்டுட்டு என்ன நடக்க போகுது, what next அப்படின்னு யோசிங்க. கண்டிப்பாக இப்போ போயிட்டுருக்க ட்ராக்கை தாண்டி இதுலேயும் என்ன விறுவிறுப்பாக கொடுக்க முடியும் அப்படின்றதையும் கொடுப்பாங்க. அதே மாதிரி பிக் பாஸ் முடிய போகிற சூழ்நிலையில் ஸ்டோரி கண்டிப்பாக வேணும். ஸ்டோரி இல்லை அப்படின்னா சீரியல் ரொம்ப ரிஸ்க்கான ஒரு ஸ்டேஜ். புது ஸ்டோரிஸ் அப்படின்னு வருது அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாள் போகும்பா, சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெருமூச்சு விட்டுக்கலாம். நம்ம நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லி பாசிட்டிவாக பார்க்குறவங்களையும் நெகட்டிவாக பார்க்க வச்சு சீரியலுக்கு எதுவும் பாதிப்பை கொடுக்காதீங்க தயவு செஞ்சு.